ஆனா ஒண்ணு சொன்னாங்க பாருங்க, அப்பா என்பது கௌரவ வேடமா. அந்த வேடத்திலேயாவது எங்களுக்கு கௌரவம் இருக்க. ஆனா மனசாட்சியோட சொல்லுங்க, வீட்டுக்குள்ளே கௌரவமே பார்க்காத வேடம் ஒன்று உண்டென்றால் அது அப்பா மட்டும்தான். இல்ல கௌரவம் பார்த்தா நாங்க வீட்டுக்குள்ள வர முடியாது, நிஜமா வர முடியாது. நான்லாம் சில நேரம் இப்ப இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகள் எப்படி ஆயிட்டான் தெரியுமா? ஒண்ணு சொல்றேங்க, இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ப தங்களை அதிகம் மாற்றிக்கொள்வது அப்பா தான். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க அப்பா முன்னாடி நின்னதே இல்லை, பயப்படி ஓடுவேன். அவர் உட்கார்ந்து இருந்தாருன்னா நான் பக்கத்துல போய் உட்கார்ந்ததே இல்லை. அவர் ஒரு ரூமுக்குள்ள வந்துட்டாருன்னா நான் உட்கார்ந்துருந்தா எந்திரிச்சு ஓடி போயிடுவேன், ஏன்னா பயம். அப்படியெல்லாம் ஒரு ஒழுங்கு இருந்தது. இன்னைக்கு நான் உள்ள வர்றேன், என் பையன் ஒத்த சேர் போட்டு உட்கார்ந்துருக்கான், கால் மேல கால் போட்டு இங்கிலாந்து லார்ட்ஸ் கிரிக்கெட் மேட்ச் இப்படி பார்த்துட்டு இருக்கான். அப்படி பார்த்து இப்படி என்னைய ஒரு பார்வை பார்க்கறான். நான் உள்ள வர்றேன்னு அவங்க அம்மா சொல்றாங்க, அப்பா வர்றாரான்னு. அவர் வாட்டுக்கு வரட்டும், நீ ஏன் டென்ஷன் ஆகுறாரு, என்னடா அப்படின்னா என்ன? நான் உடனே உள்ள வந்தோன்னே என்னடா ஆச்சு, என்ன விளங்காதுப்பா அப்படின்றான். எதுடா விளங்காதுன்னா மேட்சே விளங்காது, இவங்கள விளங்குறதுக்கா போயிருக்காங்க. நான் உடனே பக்கத்துல நான் நின்னுக்கிட்டே தான் இருக்கேன், அவன் உட்கார்ந்தே இருக்கான். நான் வருத்தப்படலையே, இந்த தலைமுறை எவ்வளவாக மாறி இருக்கு. படக்குன்னு தோல்ல கைப்பட்டு, என்னப்பா எப்படி இருக்கீங்க, போலாமா, வெளியில போமா கேட்கிற அளவு அவன் மாறிய பிறகு தகப்பன் என்பவன் தன் உயரங்களை விட்டு இறங்கி வந்து பிள்ளைகளோடு சமமாகிறான் பாருங்க. அப்படிப்பட்ட தந்தையால் தான் அவர் ரொம்ப நல்லா ஒரு விஷயம் சொன்னாரு. பொம்பளை பிள்ளைங்களோட கல்விக்கு தயவு செய்து தயவு செய்து நீங்க நினைக்கணும் வணங்கணும்னா ஒரு உயிர் உண்டென்றால் அது உங்க அப்பா மட்டும்தான். நிச்சயமா சொல்றேன். நம்முடைய நான் பெரும்பாலும் மேடையில் இருக்கிறவங்களை பத்தி சொல்றதில்ல, ஆனா நடுவராக இருக்கிற தமிழறிஞர் அவர்களை பற்றி இப்ப சமீபத்தில் ஒரு பெரிய பாராட்டு விழா நடந்தது. அவரை பத்தி அவர் பொண்ணு சொன்ன ஒரு செய்தியை நான் வீடியோல பார்த்தேன். 20 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் கல்லூரியில படிச்சுட்டு ஜப்பானுக்கு போக ஒரு வாய்ப்பு கிடைத்தது. போகணும்னு நான் தனியா போகணும்னு நான் சொல்லும்போது எங்க வீட்டுல எங்க அம்மா எங்க சித்தி எல்லாரும் வேண்டாம், நாங்க யாருமே ஒரு பொம்பளை பிள்ளை தனியா போறதா, அதுவும் எப்போ 80கள்ல, இப்போ இல்லை, தனியா போறதா போகக்கூடாதுன்னு சொல்லும் போது என் பக்கத்துல வந்து நான் பாரதியை படிச்சிருக்கிறேன், நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள் இருக்கக்கூடிய பெண்ணா நீ வருவ, நீ தனியா ஜப்பானுக்கு போன்னு என்னை அனுப்பி வச்சவர் எங்க அப்பா, அதை நான் மறக்கவே மாட்டேன்னு சொன்னாங்க.
ஒரு விஷயத்தை தயவு செய்து நினைவில் வச்சுக்கோங்க. அவங்க எல்லாரும் ஐசக் நியூட்டன் எல்லாம் வெளிநாட்டு கதையெல்லாம் சொன்னாங்க. யாராவது அப்துல் கலாம் ஐயாவை பத்தி படிச்சு பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த சுயசரிதையில ஒரு செய்தி சொல்லியிருப்பார். ராமேஸ்வரத்துல படித்து முடித்த அவர் அங்கிருந்து மேல் படிப்புக்காக ராமநாதபுரம் வரணும். அப்பெல்லாம் பாலம் கிடையாது, ஓடத்துலதான் வரணும். அவர் அங்க போய் படிக்கணுமான்னு அவங்க அம்மாலாம் கலங்கி கொண்டு இருந்த போது அப்துல் கலாமுக்கு கூட போய் படிக்கணுமான்ற கேள்வி இருந்ததா சின்ன பையனா. அப்போ அவங்க அப்பா அவரை கடற்கரைக்கு கூட்டிட்டு போனார். அவர் எழுதியிருக்கிறார், கடற்கரையில கூட்டிட்டு போய் ஆகாயத்தில் பறக்கும் நாரையை பார், திசைகளை தெரியாமல் ஒரு நாரை பறந்து உலகை வென்று வருகிறது என்றால் நீ இந்த இடத்தை விட்டு கிளம்பி போனால் தான் உன்னால் உலகை வெல்ல முடியும் என்று உத்வேகம் தந்தவர் தந்தை. இப்படிப்பட்ட தந்தை ஒருவன் தான் மகனுக்கு நல்ல வழி காட்ட முடியும். அம்மா சாப்பாடு போடுவாங்க, அன்பு காட்டுவாங்க, அழுவாங்க. அப்பாட்ட அழுவாங்க, முடிச்சிட்டு பிள்ளைகிட்ட அழுவாங்க. இது ரெண்டும் மாறி மாறி நடக்கிறது. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், இந்த ஸ்கூலுக்கு தப்பு பண்ணினா வர்றாங்க அம்மான்னு இவங்க சொன்னாங்க மாலதி. ஆனா நீங்க உங்க ஸ்கூல்ல இருக்கிற பிரின்சிபலோ கரஸ்பாண்டோ தப்பு பண்ணுன பையன்கிட்ட என்ன சொல்லுவாங்க? அம்மாவை கூட்டிட்டு வான்னு சொல்லுவாங்க. உங்க அப்பாவை கூட்டிட்டு வா, டேய் அப்பாவை கூட்டிட்டு வா. இல்ல சார் அப்பா இருந்தா நீ வா. அம்மாவை கூட்டிட்டு வந்த இவங்க போய் காலில் விழுந்துருவாங்க அம்மாட்ட. அம்மா என்னை கண்டாலே இந்த வாத்தியார் கொல்றாமா. அம்மா அதை அப்படியே நம்பி என் பிள்ளைய கண்டா எவனுக்குமே பிடிக்க மாட்டேங்குது, நான் வந்து வச்சுக்கிறேன் அவனை ஒரு குத்து குத்துறேன் இப்படி எல்லாம் சொல்லி கூட்டிட்டு வந்து தப்பு தப்பா சொல்லி. ஆனா அப்பா முதல் கேள்வி கேட்பார், நீ என்னடா பண்ண, நீ என்ன பண்ண, நீ என்னடா பண்ண, வாத்தியாருக்கு உன்னை பிடிக்கல இல்ல, நீ என்ன பண்ண, நீ சொல்லு, இல்ல உன் ஃப்ரெண்டை கூப்பிடுங்க வாடா டேய் நீ வாடா, நீ என்னடா பண்ண, நான் வந்து கேட்பேன், இல்ல அங்கனையே மிதிப்பேன். இது முரட்டுத்தனமா தாயா தெரியும். ஆனா அந்த முரட்டுத்தனத்துல இவன் நல்லா வரணுமேன்னு அந்த தகப்பனுக்கு இருக்கிற ஒரு வலி இருக்கு பாருங்க, அதுதான். ஒன்னே ஒன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். அம்மா பண்ணின சத்தியத்தால, அம்மா கிட்ட பண்ணின சத்தியத்தால தான் மகாத்மா காந்தி உலகத்தெல்லாம் போய் ஜெயிச்சு பத்திரமா வந்தாருன்னு அவங்க சொன்னாங்க. காந்தியின் சுயசரிதையை படிச்சு பாருங்க. நிறைய தவறுகள் செய்துவிட்டு தன் தந்தை உடம்பு சரியில்லாம ஏறக்குறைய மரணப்படுக்கையில இருக்கும்போது காந்தி பக்கத்துல போய் நின்னாராம். மகாத்மா காந்தியின் தந்தையும் ரொம்ப கண்டிப்பானவர். தான் செய்த தவறுகளை எல்லாம் ஒரு வெள்ளைத்தாளில் கடிதமாக எழுதி அவங்க அப்பாட்ட போய் கொடுத்தாராம். படுக்கையில் இருந்து கொண்டும் தன் தகப்பன் தன்னை திட்டுவார் அல்லது அடிக்க கை ஓங்குவார்னு பயந்து நின்ன மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியை அவங்க அப்பா அப்படி பார்த்தாராம். பார்த்ததுமே அவர் தகப்பனின் கண்ணில் இருந்து கண்ணீர் வழிந்ததாம். காந்தி எழுதுகிறார், என் தகப்பனின் கண்களில் இருந்து வழிந்த கண்ணீர் நான் செய்த பாவக்கரையை அழித்தது. அதற்கு பிறகு நான் தவறே செய்யவில்லை.
அம்மாவின் அழுகை பிள்ளையை மாற்றும். நீங்களே, அம்மாவுக்கு அழுகை என்பது இயல்பு. ஆனால் அப்பா அழுதான் என்றால் அது அந்த பிள்ளையை நிச்சயமாக நிச்சயமாக சரியான வழிக்கு திருப்பும் அப்படின்றதுக்கு காந்தி ஒரு உதாரணம். ஒன்னை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த வருஷம் இல்லை, இப்ப முடிஞ்சது இல்லை, அதுக்கு முந்தின ஆண்டு 10ஆம் வகுப்புல வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கின ஒரு பொண்ணு, இஸ்லாமிய பொண்ணு, ஜாஸ்மின்னு நினைக்கிறேன். இந்த ஜாஸ்மின்ற பொண்ணுக்கு எல்லாரும் போய் பேட்டி கண்டாங்க. ஸ்டேட் ஃபர்ஸ்ட், ஸ்டேட் போர்டுல 10th ஸ்டாண்டர்ட்ல எல்லாரும் பேட்டி கண்டாங்க, சன் டிவி எல்லாரும் போனாங்க. அப்ப அந்த பொண்ணு எதனால் நீ ஜெயித்தாய், ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினேன்னு கேட்டப்போ அந்த பொண்ணு சொன்னது இதுதான்: எங்க வீடு ரொம்ப ஏழ்மையான வீடு, எங்க அப்பா தலை சுமையாக துணிகளை தூக்கி கொண்டு வீடு வீடாக போய் விற்று வருகிறவர். சில நாள் அவர் கிளம்பி போனா 3 நாளைக்கு திரும்பி வரமாட்டார். இரவு அவரால் ஹோட்டல்ல தங்க முடியாது, பிளாட்பாரத்துல அந்த துணிகளை தலைக்கு வச்சு படுப்பார். சாப்பாடு சரியா கிடைக்காது. அவர் படுகிற கஷ்டத்தை நான் பார்த்தேன். எங்கள் குடும்பத்திற்காக இவ்வளவு கஷ்டம் என் தந்தை படுகிறார் என்றால், நான் ஒருவேளை நல்லா படிச்சு மதிப்பெண் வாங்கினால் என் கல்வி இலவசமாகும், என் தந்தையின் பாரம் குறையும் என்று நினைத்ததால் நான் நன்றாக படித்தேன் ஒரு பொண்ணு சொல்லியிருக்கு. அதைத்தான் இந்த பொண்ணு சொல்லுச்சு. அந்த 2 பொண்ணுகளுக்கு தெரியாம போச்சு. நீங்க இத்தனை பேர் இருக்கிறீங்க, அப்பாவை நினையுங்கள். தந்தை தான் கொஞ்சம் கூட படித்தவர், கொஞ்சம் உலக அனுபவம் உள்ளவர். தாய் வீட்டுக்குள்ளேயே வலம் வருபவள். அவள் பார்க்கிற பார்வையை விட தகப்பன் பார்க்கிற பார்வைதான் எதிர்கால சிந்தனை, அதுதான் உங்களை உருவாக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.